ஓம் சாந்தி. இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இரட்டை அஹிம்சைவாதிகள், ஆன்மீக சேனைகள். நீங்கள் ஸ்ரீமத் படி உங்களது தெய்வீக ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும். கேள்வி: ஆன்மீக சேவாதாரி குழந்தைகளாகிய நீங்கள் எந்த விஷயத்தின் எச்சரிக்கையை அனைவருக்கும் கொடுக்கிறீர்கள்? பதில்: நீங்கள் இது அதே மகாபாரத போரின் நேரமாகும் என்று அனைவருக்கும் எச்சரிக்கை கொடுக்கிறீர்கள். இப்பொழுது இந்த பழைய உலகம் அழிய போகிறது. தந்தை புதிய உலகத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார். விநாசத்திற்கு பிறகு வெற்றி முழக்கம் ஏற்படும். விநாசத்திற்கு முன்னதாக அனைவருக்கும் தந்தையின் அறிமுகம் எப்படி கிடைக்குமாறு செய்யலாம் என்பது பற்றி நீங்கள் தங்களுக்குள் ஒன்று சேர்ந்து ஆலோசிக்க வேண்டும். பாடல்: இரவெல்லாம் தூங்கி கழித்தீர்கள். ஓம் சாந்தி. உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் இறைவன் ஆவார் என்பதை தந்தை புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார். பிறகு அவரை உயர்ந்ததிலும் உயர்ந்த தளபதி என்று வேண்டுமானாலும் கூறலாம். ஏனென்றால் நீங்கள் சேனைகள் அல்லவா? உங்களுடைய சுப்ரீம் கமாண்டர் யார்? இரண்டு சேனைகள் உள்ளன என்பதை அறிந்துள்ளீர்கள். அது ஸ்தூல படை, நீங்கள் ஆன்மீக படை. அது எல்லைக்குட்பட்டது. நீங்கள் எல்லை இல்லாத படையினர். உங்களில் கமாண்டர் கூட இருக்கிறார், ஜெனரல் கூட இருக்கிறார், லெப்டினன்ட் கூட இருக்கிறார். நாம் ஸ்ரீமத் படி ராஜ்யத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறோம் என்பதை குழந்தைகள் அறிந்துள்ளார்கள். சண்டை ஆகியவற்றின் விஷயம் எதுவும் இல்லை. நாம் முழு உலகத்தின் மீது மீண்டும் நம்முடைய தெய்வீக ராஜ்யத்தை ஸ்ரீமத் படி ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறோம். கல்ப கல்பமாக நமது இந்த பாகம் நடிக்கப்படுகிறது. இவை அனைத்துமே எல்லைக்கப்பாற்பட்ட விஷயங்களாகும். அந்த யுத்தங்களில் இந்த விஷயங்கள் கிடையாது. உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் தந்தை ஆவார். அவரை மந்திரவா அவரை மந்திரவாதி, ரத்தின வியாபாரி, ஞானக்கடல் என்றும் கூறுகிறார்கள். தந்தையின் மகிமை அளவற்றது. நீங்கள் புத்தியின் மூலமாக தந்தையை நினைவு செய்ய வேண்டும். மாயை நினைவை மறக்கச் செய்கிறது. நீங்கள் இரட்டை அகிம்சையாளர்கள், ஆன்மீக சேனையாவீர்கள். நாம் நமது ராஜ்யத்தை எப்படி ஸ்தாபனை செய்ய வேண்டும் என்ற இதே சிந்தனை உங்களுக்கு உள்ளது. நாடகம் அவசியம் செய்விக்கும், புருஷார்த்தம் செய்ய வேண்டியுள்ளது அல்லவா? நல்ல நல்ல குழந்தைகள் தங்களுக்குள் ஆலோசனை செய்ய வேண்டும். மாயையோடு உங்களுடைய யுத்தம் கடைசி வரை நடந்து கொண்டே இருக்கும். அவசியம் மகாபாரத போர் நிகழப்போகிறது என்பதை அறிந்துள்ளீர்கள். இல்லை என்றால் பழைய உலகத்தின் விநாசம் எவ்வாறு ஆகும்? பாபா நமக்கு ஸ்ரீமத் அளித்து கொண்டிருக்கிறார். குழந்தைகளாகிய நாம் மீண்டும் நமது ராஜ்ய பாக்கியத்தை உருவாக்க வேண்டும். இந்த பழைய உலகத்தின் விநாசம் மீண்டும் நடந்து பாரதத்தில் வெற்றி முழக்கமாக வேண்டியுள்ளது. அதற்காக நீங்கள் கருவியாக உள்ளீர்கள். எனவே தங்களுக்குள் சந்திக்க வேண்டும். எப்படியெல்லாம் நாம் சேவை செய்யலாம்? இப்பொழுது இந்த பழைய உலகம் விநாசமாக போகிறது என்று அனைவருக்கும் தந்தையின் செய்தியை கூற வேண்டும். தந்தை புதிய உலகை உருவாக்கி கொண்டிருக்கிறார். லௌகீக தந்தை கூட புதிய வீடு கட்டுகிறார் என்றால் குழந்தைகள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். பழைய உலகின் விநாசம் எதிரிலேயே உள்ளது. இது அதே மகாபாரத போராகும். மகாபாரத போருக்கு பின்னால் என்ன என்பதை மனிதர்கள் புரிந்து கொள்வது இல்லை. இப்பொழுது நாம் சங்கம யுகத்தில் புருஷோத்தமராகிக் கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் இப்பொழுது உணர்கிறீர்கள். இப்பொழுது புருஷோத்தமராக ஆக்குவதற்காக தந்தை வந்துள்ளார். இதில் யுத்தம் ஆகியவற்றின் எந்த விஷயமும் கிடையாது. குழந்தைகளே, தூய்மை இல்லாத உலகத்தில் ஒருவரும் தூய்மையாக இருக்க முடியாது மற்றும் தூய்மையான உலகத்தில் ஒருவர் கூட தூய்மையற்றவராக இருக்க முடியாது என்று தந்தை புரிய வைக்கிறார். இவ்வளவு சிறிய விஷயத்தை கூட யாரும் புரிந்து கொள்வது இல்லை. குழந்தைகளாகிய உங்களுக்கு அனைத்து படங்கள் ஆகியவற்றின் சாரம் புரிய வைக்கப்படுகிறது.
பக்தி மார்க்கத்தில் மனிதர்கள் ஜபம், தவம், தானம் மற்றும் புண்ணியம் ஆகிய அனைத்தையும் செய்கிறார்கள். அதனால் குறுகிய காலத்திற்கு காக்கை எச்சத்திற்கு சமமான சுகம்தான் கிடைக்கிறது. ஆனால் யாராவது இங்கு வந்து புரிந்து கொண்டால் தானே இந்த விஷயங்கள் புத்தியில் பதியும். இது பக்தியின் ராஜ்யமாக இருக்கிறது. சிறிதளவு ஞானம் கூட கிடையாது. எப்படி தூய்மையற்ற உலகத்தில் தூய்மையானவர் ஒருவரும் கிடையாதோ, அதே போல ஞானம் கூட ஒருவரை தவிர வேறு யாரிடமும் இல்லை. வேத சாஸ்திரம் ஆகிய அனைத்தும் பக்தி மார்க்கத்தினுடையது. ஏணிப்படி இறங்க வேண்டியுள்ளது. இப்பொழுது நீங்கள் பிராமணர்கள் ஆகியுள்ளீர்கள். இதில் வரிசை கிரமமான சேனை உள்ளது. மிக முக்கியமான கமாண்டர், கேப்டன், ஜெனரல் ஆகியோராக இருப்பவர்கள் தங்களுக்குள் சந்தித்து ஆலோசிக்க வேண்டும். நாம் பாபாவின் செய்தியை எவ்வாறு கொடுக்கலாம்? இறை தூதர் அல்லது குரு ஒருவர்தான் என்பது குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்பட்டுள்ளது. மற்றது அனைத்தும் பக்தி மார்க்கத்தினுடையது. நீங்கள் சங்கம யுகத்தினர் ஆவீர்கள். லட்சியம் நோக்கமான இந்த லக்ஷ்மி நாராயணர் முற்றிலும் சரியானது. பக்தி மார்க்கத்தில் சத்தியநாராயணருடைய கதை, மூன்றாவது கண்ணின் கதை, அமர கதையை கூறுகிறார்கள். இப்பொழுது தந்தை உங்களுக்கு உண்மையான சத்தியநாராயணருடைய கதையை கூறிக்கொண்டிருக்கிறார். பக்தி மார்க்கத்தில் இருப்பது கடந்துவிட்ட விஷயங்கள். யார் வாழ்ந்து சென்று விட்டனரோ அவர்களுக்கு பின்னால் ஆலயங்களை கட்டுகிறார்கள். எப்படி சிவபாபா இப்பொழுது உங்களுக்கு கற்பித்து கொண்டிருக்கிறார். பின்னர் பக்தி மார்க்கத்தில் நினைவார்த்தம் அமைப்பார்கள். சத்தியுகத்தில் சிவன் அல்லது லக்ஷ்மி நாராயணர் ஆகியோரின் எந்த படமும் இருக்காது. ஞானம் முற்றிலும் தனியானது, பக்தி தனியாகும். எனவே தந்தை தீயதை கேட்காதீர்கள், தீயதை பேசாதீர்கள் என்று கூறியுள்ளார். குழந்தைகளாகிய உங்களுக்கு இப்பொழுது எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கிறது. புதிய உலகம் உருவாகி கொண்டிருக்கிறது. சுகதாமத்தின் ஸ்தாபனையின் பொருட்டு பாபா நமக்கு மீண்டும் கட்டளை அளித்து கொண்டிருக்கிறார். அதில் கூட தூய்மையாகுங்கள் என்று முதல் கட்டளையை அளிக்கிறார். அனைவரும் தூய்மையற்றவர்கள் அல்லவா? எனவே நல்ல நல்ல குழந்தைகள் தங்களுக்குள் ஒன்று சேர்ந்து சேவையை எப்படி அதிகரிக்கலாம், ஏழைகளுக்கு எப்படி செய்தி அளிக்கலாம் என்று ஆலோசிக்க வேண்டும். தந்தையோ முந்தைய கல்பத்தை போல வந்துள்ளார். தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையாகிய என்னை நினைவு செய்யுங்கள் என்று கூறுகிறார். ராஜாங்கம் அவசியம் ஸ்தாபனை ஆக வேண்டியுள்ளது. அவசியம் புரிந்து கொள்வார்கள். தேவி தேவதா தர்மத்தினராக இல்லை என்றால் புரிந்து கொள்ள மாட்டார்கள். விநாச காலத்தில் இறைவனிடம் அன்பு இல்லாத புத்தியுடையவர்களாக இருப்பார்கள் அல்லவா? அவர் நமது தலைவர் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிந்துள்ளீர்கள். எனவே நீங்கள் விகாரத்தில் போகக்கூடாது. சண்டை சச்சரவும் செய்யக்கூடாது. உங்களுடைய பிராமண தர்மம் உயர்ந்தது ஆகும். அவர்கள் சூத்ர தர்மத்தினர், நீங்கள் பிராமண தர்மத்தினர். நீங்கள் உச்சி குடுமி, அவர்கள் கால் குடுமிக்கும் மேலே இருப்பவர் உயர்ந்ததிலும் உயர்ந்த நிராகார பகவான். இந்த கண்களால் பார்க்க முடியாத காரணத்தினால் விராட்ட ரூபத்தில் பிராமணர்கள் மற்றும் சிவபாபாவை காண்பிப்பது இல்லை. தேவதை, சத்திரியர், வைசியர் மற்றும் சூத்ரர் என்று மட்டுமே கூறுகிறார்கள். யார் தேவதை ஆகிறார்களோ அவர்களே மீண்டும் புனர்ஜென்மம் எடுத்த சத்திரியர், வைசியர் மற்றும் சூத்ரர் ஆகிறார்கள். விராட ரூபத்தின் பொருள் கூட யாருக்கும் தெரியாது. இப்பொழுது நீங்கள் புரிந்துள்ளீர்கள். எனவே சரியான சித்திரத்தை உருவாக்க வேண்டும். சிவபாபாவும் காண்பிக்கப்பட்டுள்ளது மற்றும் பிராமணர்களையும் காண்பித்துள்ளீர்கள். தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்யுங்கள் என்ற இந்த செய்தியை நீங்கள் இப்பொழுது அனைவருக்கும் அளிக்க வேண்டும். செய்தி அளிப்பது உங்களுடைய வேலையாகும். எப்படி தந்தையின் புகழ் அளவற்றதோ அதே போல பாரதத்திற்கும் கூட மிகுந்த மகிமை உள்ளது. இது கூட யாராவது ஏழு நாட்கள் கேட்டால்தான் புத்தியில் பதியும், நேரமில்லை என்கிறார்கள். அரை கல்பம் கூப்பிட்டு கொண்டே வந்துள்ளீர்கள். இப்பொழுது அவர் நடைமுறையில் வந்துவிட்டுள்ளார். தந்தை வர வேண்டியதே கடைசியில்தான். இதுவும் பிராமணர்களாகிய நீங்கள் வரிசை கிரமமாக முயற்சிக்கு ஏற்றபடி புரிந்துள்ளீர்கள். படிப்பு ஆரம்பித்த உடனேயே நம்பிக்கை ஏற்பட்டது. நாயகன் வந்துள்ளார். யாரை நீங்கள் அழைத்து கொண்டிருந்தீர்களோ அவசியம் ஏதாவது ஒரு சரீரத்தில் வந்திருக்க கூடும். அவருக்கு தனக்கென்று சரீரம் கிடையாது. நான் இவருக்குள் பிரவேசம் செய்து குழந்தைகளாகிய உங்களுக்கு சிருஷ்டி சக்கரத்தின் படைப்பவர் மற்றும் படைப்பின் ஞானத்தை தருகிறேன் என்று தந்தை கூறுகிறார். இது வேறு யாருக்கும் தெரியாது. இது கல்வியாகும். மிகவும் சுலபமாக ஆக்கி புரிய வைக்கிறார். நான் உங்களை எவ்வளவு செல்வந்தர்களாக ஆக்குகிறேன் என்று பாபா கூறுகிறார். கல்ப கல்பமாக உங்களைப் போல தூய்மையானவர்கள் மற்றும் சுகமானவர்கள் வேறு யாரும் கிடையாது. குழந்தைகளாகிய நீங்கள் இந்த சமயம் அனைவருக்கும் ஞான தானம் அளிக்கிறீர்கள். தந்தை உங்களுக்கு ரத்தினங்களின் தானம் அளிக்கிறார். நீங்கள் மற்றவர்களுக்கு அளிக்கிறீர்கள். பாரதத்தை சொர்க்கமாக ஆக்குகிறீர்கள். நீங்கள் உங்களுடைய உடல், மனம், பொருளால் ஸ்ரீமத் படி பாரதத்தை சொர்க்கமாக ஆக்கிக் கொண்டிருக்கிறீர்கள். எவ்வளவு உயர்ந்த காரியமாகும். நீங்கள் மறைமுகமான சேனையாவீர்கள். யாருக்கும் தெரியாது நாம் உலகின் அரசாட்சியை பெற்றுக் கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். ஸ்ரீமத் மூலமாக சிறந்தவர்களாக ஆகிறீர்கள். என் ஒருவனை நினைவு செய்யுங்கள் என்று இப்பொழுது தந்தை கூறுகிறார். கிருஷ்ணரோ கூற முடியாது. அவரோ இளவரசராக இருந்தார். நீங்கள் இளவரசராகிறீர்கள் அல்லவா? சத்யுக திரேதா யுகத்தில் தூய்மையான இல்லற மார்க்கம் இருக்கும். தூய்மையற்ற ராஜாக்கள் தூய்மையான ராஜா ராணியான லக்ஷ்மி நாராயணருக்கு பூஜை செய்கிறார்கள். தூய்மையான இல்லற மார்க்கத்தினரின் ராஜ்யம் நடக்கிறது. பிறகு ஏற்படுவது தூய்மையற்ற இல்லற மார்க்கம். பாதி பாதி ஆகும் அல்லவா? பகல் மற்றும் இரவு. லட்சக்கணக்கான வருடங்களின் விஷயமாக இருந்திருந்தால் பிறகு பாதி பாதியாக ஆக முடியாது. லட்சக்கணக்கான வருடங்களாக இருந்திருந்தால் உண்மையில் தேவதா தர்மத்தினராக இருந்து தங்களை இந்து என்று அழைத்துக் கொள்பவர்களின் எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்க வேண்டும். கணக்கற்றதாக இருக்க வேண்டும். இப்பொழுதோ கணக்கிடுகிறார்கள் அல்லவா? இது நாடகத்தில் பொருந்தியுள்ளது.
மீண்டும் நடக்கும். மரணம் எதிரிலேயே உள்ளது. இது அதே மகாபாரத போர். எனவே தங்களுக்குள் ஒன்று சேர்ந்து சேவையின் திட்டம் தீட்ட வேண்டும். சேவை செய்து கொண்டே இருக்கிறீர்கள். புது புது படங்கள் வெளிப்படுகின்றன. கண்காட்சி கூட செய்கிறீர்கள். நல்லது. பிறகு என்ன செய்யலாம்? ஆன்மீக மியூசியம் அமையுங்கள். பார்த்துவிட்டு சென்றார்கள் என்றால் மற்றவர்களை அனுப்புவார்கள். ஏழைகள் அல்லது பணக்காரர்கள் தர்மத்திற்கு என்று ஒதுக்குகிறார்கள் அல்லவா? பணக்காரர்கள் அதிகமாக ஒதுக்குவார்கள். இங்கும் அவ்வாறே. ஒருவர் ஓராயிரம் தருவார், ஒருவர் குறைவாக, ஒருவரோ இரண்டு ரூபாய் கூட அனுப்பிவிடுகிறார். ஒரு ரூபாய்க்கு செங்கல் வாங்குங்கள். ஒரு ரூபாயை இருபத்தி ஓரு பிறவிகளுக்கு சேமிப்பு செய்து விடுங்கள். இது மறைமுகமாக இருக்கிறது. ஏழைகளுடைய ஒரு ரூபாய் பணக்காரர்களுடைய ஓராயிரம் ரூபாய்க்கு சமமானதாக ஆகிவிடுகிறது. ஏழைகளிடம் இருப்பதே சிறிது. பிறகு என்ன செய்ய முடியும்? கணக்கு உள்ளது அல்லவா? வியாபாரிகள் தர்மத்திற்கென்று ஒதுக்குகிறார்கள். இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? தந்தைக்கு உதவி செய்ய வேண்டும். தந்தை பிறகு பதிலாக இருபத்தி ஓரு பிறவிகளுக்கு கொடுக்கிறார். தந்தை வந்து ஏழைகளுக்கு உதவி செய்கிறார். இப்பொழுதோ இந்த உலகமே இருக்காது. அனைத்துமே மண்ணோடு மண்ணாகிவிடும். முந்தைய கல்பத்தை போல அவசியம் ஸ்தாபனையாக வேண்டியுள்ளது என்பதை அறிந்துள்ளீர்கள். குழந்தைகளே, தேகத்தின் அனைத்து தர்மங்களையும் தியாகம் செய்து ஒரு தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று நிராகார தந்தை கூறுகிறார். இந்த பிரம்மா கூட படைப்பு ஆவார் அல்லவா? பிரம்மா யாருடைய குழந்தை? யார் படைத்தார்? பிரம்மா விஷ்ணு சங்கரனை எப்படி படைக்கிறார் என்பது கூட யாருக்கும் தெரியாது. தந்தை வந்து சத்தியமான விஷயத்தை புரிய வைக்கிறார். பிரம்மா கூட அவசியம் மனித படைப்பில்தான் இருப்பார். பிரம்மாவின் வம்சாவளி என பாடப்பட்டுள்ளது. பகவான் மனித சிருஷ்டியின் படைப்பை எப்படி படைக்கிறார் என்பது யாருக்கும் தெரியாது. பிரம்மாவோ இங்கு வேண்டுமல்லவா? யாருக்குள் நான் பிரவேசம் செய்துள்ளேனோ அவர் கூட அநேக பிறவிகளின் கடைசியில் இருப்பவர் ஆவார் என்று தந்தை கூறுகிறார். இவர் முழுமையாக எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்துள்ளார். பிரம்மா ஒன்றும் படைப்பவர் கிடையாது. படைப்பவர் ஒரே ஒரு நிராகாரமானவர். ஆத்மாக்கள் கூட நிராகாரமானவர்கள். அதுவோ அனாதியாகும். யாருமே படைக்கவில்லை. பிறகு பிரம்மா எங்கிருந்து வந்தார்? நான் இவருக்குள் பிரவேசம் செய்து பெயரை மாற்றினேன் என்று தந்தை கூறுகிறார். பிராமணர்களாகிய உங்களுக்கு கூட பெயர் மாற்றினார்கள். நீங்கள் ராஜ ரிஷி ஆவீர்கள். ஆரம்பத்தில் துறவரம் செய்து கூட இருக்க முற்பட்டீர்கள். எனவே பெயர்களை மாற்றி விட்டார். பிறகு பார்த்தார் மாயை சாப்பிட்டு விடுகிறது. எனவே மாலையை அமைப்பது, பெயரிடுவது அனைத்தையும் விட்டுவிட்டார். தற்காலத்தில் உலகத்தில் ஒவ்வொரு விஷயத்திலும் அதிகமாக மோசடி உள்ளது. பாலில் கூட மோசடி. உண்மையான பொருள் கிடைப்பது இல்லை. தந்தைக்காகவும் மோசடி. தங்களையே பகவான் என்று அழைக்கிறார்கள். இப்பொழுது ஆத்மா யார், பரமாத்மா யார் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிந்துள்ளீர்கள். உங்களிலும் கூட வரிசைப்படியான முயற்சிக்கு ஏற்ப உள்ளீர்கள். யார் எப்படி கற்கிறார்கள் மற்றும் கற்பிக்கிறார்கள், என்ன பதவி அடைவார்கள் என்பதை தந்தை அறிந்துள்ளார். நாம் தந்தை மூலமாக உலகத்தின் கிரீடமணிந்த இளவரசன் ஆகிக் கொண்டிருக்கிறோம் என்ற நம்பிக்கை உள்ளது என்றால் அதுபோல முயற்சி செய்து காண்பிக்க வேண்டும். நாம் கிரீடமணிந்த இளவரசன் ஆவோம். பிறகு எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரத்தை சுற்றி வந்தோம். இப்பொழுது மீண்டும் ஆகிறோம். இது நரகமாகும். இதில் எதுவும் இல்லை. பிறகு தந்தை வந்து பொக்கிஷங்களை நிரப்பி கஷ்டம் துக்கத்தை நீக்கி விடுகிறார். இங்கு பொக்கிஷங்களை நிரப்பிக் கொள்வதற்காக வந்துள்ளீர்கள் அல்லவா என்று நீங்கள் அனைவரையும் கேளுங்கள். அமரபுரியில் காலன் வர முடியாது. தந்தை வருவதே களஞ்சியங்களை நிரப்பி துக்கம் கஷ்டத்தை விலக்குவதற்கு. இது அமர உலகமாகும். இது மரண உலகமாகும். இது போன்ற இனிமையிலும் இனிமையான விஷயங்களை கேட்க வேண்டும் மற்றும் கூற வேண்டும். வீணானவைகளை அல்ல. நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் வெகு காலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கங்கள். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம் முதலாவது.
தந்தை உலகிற்கு அதிபதியாக ஆக்குவதற்கான கல்வியை கற்பிக்க வந்துள்ளார். எனவே ஒருபொழுதும் எங்களுக்கு நேரமில்லை என்று கூறக்கூடாது. ஸ்ரீமத் படி உடல், மனம் மற்றும் பொருளால் பாரதத்தை சொர்க்கமாக ஆக்கும் சேவை செய்ய வேண்டும். இரண்டாவது, தங்களுக்குள் மிக இனிமையிலும் இனிமையான ஞானத்தின் விஷயங்களை கேட்க வேண்டும் மற்றும் கூற வேண்டும். கெட்டதை கேட்க கூடாது, கெட்டதை பேசக்கூடாது என்ற தந்தையின் இந்த கட்டளை எப்பொழுதும் நினைவில் இருக்கட்டும். வரதானம்: எல்லைக்கு உட்பட்ட அனைத்து ஆசைகள் மீதும் வெற்றி பெறக்கூடிய காமத்தை வென்று உலகை வென்றவர் ஆகுக. விளக்கம்: காம விகாரத்தின் அம்சம் அனைத்து எல்லைக்குட்பட்ட ஆசைகள். ஆசைகளில் ஒன்று பொருட்களை பற்றியது. இரண்டாவது மனிதர்கள் மூலமாக எல்லைக்கு உட்பட்ட பிராப்திகளை பற்றியது. மூன்றாவது சம்பந்தங்களை அனுசரித்தல் பற்றியது. நான்காவது சேவை பாவனையில் எல்லைக்கு உட்பட்ட ஆசைகளின் உணர்வு. எந்த ஒரு மனிதர் அல்லது பொருள் மீதும் விசேஷமாக கவ கவரப்படுவது. ஆசை இல்லை, ஆனால் பிடித்திருக்கிறது. இதுவும் காம விகாரத்தின் அம்சம்தான். எப்போது இந்த சூக்ஷ்ம அம்சம் கூட முடிந்து போகிறதோ அப்பொழுது காமத்தை வென்று உலகை வென்றவர் என சொல்வார்கள். ஸ்லோகன்: இதயத்தின் உணர்வு மூலம் திலாராம் பாபாவின் ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு அதிகாரி ஆகுங்கள். அவ்யக்த சமிஞ்சை: எண்ணங்களின் சக்தியை சேமிப்பு செய்து சிறந்த சேவைக்கு கருவியாகுங்கள். மனம் தானே ஒரு சூக்ஷ்ம சக்தியாக உள்ளது. அது கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். அதாவது கட்டளைப்படி காரியமாற்ற வேண்டும். அப்போதுதான் பாஸ்வித்தானர் அல்லது ராஜ்ய அதிகாரி ஆகிவிடுவீர்கள். சங்கல்ப சக்தியை சேமிப்பதற்கு எதை யோசிக்கிறீர்களோ அதையே செய்யுங்கள். நிறுத்து என்றதும் நின்றுவிட வேண்டும். சேவையை பற்றி யோசித்தால் உடனே சேவையில் ஈடுபட்டு விட வேண்டும். பரம்தாமத்தை பற்றி யோசித்தீர்கள் என்றால் உடனே பரம்தாமம் சென்று சேர்ந்து விட வேண்டும். அந்த மாதிரி கட்டுப்படுத்தும் சக்தியை அதிகப்படுத்துங்கள். ஓம் சாந்தி.